இயேசு கிறிஸ்து சீஷர்களிடத்திலே நினைத்து கொள்ளுங்கள் என்று சொன்ன ஒரு நபரை குறித்து நாம் பார்க்க போகிறோம். யார் அவர்கள்? லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளும்படி ஆண்டவர் யாரிடத்தில் கூறுகிறார்? அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தம்முடைய சீஷர்களிடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார். அவங்க கடைசி காலத்துல என்ன நடக்கும், கடைசி காலத்தின் அடையாளங்கள் என்ன என்பதை கேட்பதிலே ஆர்வத்தோடு இருக்கும்போது ஆண்டவர் ஒரு பெண்ணை நினைக்கும்படி சொல்லுகிறார். அவர்கள் தான் லோத்தின் மனைவி. ஒருவேளை ஆபிரகாமை நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை, அன்னாளை நினைச்சுக்கோங்க, சாராளை நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லாமல் ஒரேடியாக ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் சோதோம் கொமோராவை விட்டு வெளியேறும் போது பின்னிட்டு திரும்பி பார்க்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லியும் பின்னாடி திரும்பி பார்த்து உப்பு தூணான ஒரு பெண்மணியை நினைத்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் ஒரு பெரும் திரள் கூட்டத்திற்கு சொல்லவில்லை. தான் விட்டு போகிற பணியை தொடர்ந்து செய்யும்படி அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த சீஷர்களிடத்துல சொல்லுகிறார். உங்களுடைய ஆத்துமாவை நீங்க ரட்சித்துக் கொள்ளணும். நீங்க என்னோடு கூட இருக்கிறது உண்மைதான், என்னுடைய எல்லா போதனைகளையும் நீங்க கேட்கறது உண்மைதான். ஆனால் காலம் கடைசி காலத்திலே லோத்துவின் மனைவியை நினைத்து கொண்டு உங்கள் ஆத்துமாவை குறித்து மிகுந்த ஞானத்தோடு கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு எச்சரிக்கையாய் சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடியும். யார் இந்த லோத்தின் மனைவி? நமக்கு ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல இதை குறித்து தெளிவாக போடப்பட்டிருக்கிறது. நம்மில் அநேகர் இந்த காரியத்தை அறிவோம். ஆபிரகாமுடைய சகோதரனுடைய மகன்தான் லோத்து. அதாவது ஆபிரகாமுடைய மருமகள், முறைக்கு மருமகளாயிருப்பவள் தான் லோத்தினுடைய மனைவி. ஆபிரகாம் ஆண்டவரோடு சிநேகிதனாய் இருக்கக்கூடிய ஒரு தேவனுடைய மனிதர். அவரோடு இணைந்து கூடாரங்கள்ல வசிக்கிறாங்க. ஒரு காலகட்டத்துல ரெண்டு பேரும் பிரிந்து வெவ்வேறு இடத்துல தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அப்போது லோத்து யோர்தானுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த சோதோம் கொமோரா அந்த பட்டணங்களை எல்லாம் அவர் தெரிந்து கொண்டு அங்கே வசிக்கிறார். அந்த பட்டணத்தினுள்ள ஜனங்களுடைய அக்கிரமம், அவருடைய பாவம் மிகுதியானதுனால ஆண்டவர் அந்த பட்டணத்தை அழிக்கும்படி அவர் எண்ணுகிறார். ஆபிரகாம், ஐயோ என் சகோதரனுடைய மகன் அங்க இருக்கிறாரே என்று பரிந்து பேசுகிறார். அவருடைய பரிந்து பேசுதலின் நிமித்தம் ஆண்டவர் இரக்கமாய் தேவதூதர்கள் ரெண்டு பேரை அந்த சோதோம் கொமோரா பட்டணத்திற்கு அனுப்பி லோத்தின் குடும்பத்தை மாத்திரம் தப்பித்துக் கொள்ளும்படி ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். அப்ப அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு கட்டளை என்ன? பின்னிட்டு பாத்துறாதீங்க என்ற ஒரே ஒரு கட்டளைத்தான். அவருக்கு இரண்டு பெண் பிள்ளைகள், அவர்கள் நான்கு பேரும் அந்த பட்டணத்தை விட்டு வெளியேறுகிறார்கள் தேவதூதர்களோடு. லோத்தின் மனைவியோ பின்னிட்டு பார்க்கிறாள், உப்பு தூணாய் மாறி போகிறாள். இதைத்தான் ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்க முடியும். ஏன் ஆண்டவர் இந்த லோத்தின் மனைவியை நினைக்கும்படி சொல்லுகிறார் என்று அந்த கேரக்டர்ஸ் ஆராய்ந்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு மூன்று காரியங்களை நம்ம பார்க்கலாம். முதல் காரியம் என்ன என்றால், லோத்தின் மனைவிக்கு நிறைய ஆவிக்குரிய ஸ்லாக்கியங்கள் கிடைத்தது. ஆனால் அவள் அதை பயன்படுத்தாமல் போய்விட்டாள். உண்மையான பக்தி அந்த நாட்களில பூமியில இல்லவே இல்லை. ஒரே ஒரு மனிதன் தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவராக அவருடைய சிநேகிதராக காணப்படுகிறார். அவர்தான் ஆபிரகாம். அவரோடு கூட கூடாரங்களில வாசமாய் இருக்கிற ஒரு ஸ்லாக்கியத்தை பெற்றுக் கொள்கிறார் லோத்தினுடைய ஃபேமிலி. இந்த சூழ்நிலையில, பக்தியே இல்லாத சூழ்நிலையில லோத்தின் மனைவிக்கு நிறைய ஸ்லாக்கியம் கொடுக்கப்படுகிறது. என்னென்ன ஸ்லாக்கியங்கள்? ஒரு முன்மாதிரியான ஒரு தேவ மனிதர் ஆபிரகாமை அவர் பார்க்கிறார். ஒரு ஆவிக்குரிய ஒரு சூழ்நிலையில அன்றாட வாழ்க்கை வாழும்படி ஆண்டவர் கிருபை செய்தார். அது மாத்திரல்ல, ஆபிரகாமுக்கு மருமகளாகிற ஒரு பாக்கியம், நீதிமானாகிய லோத்துவுக்கு மனைவியாக கூடிய ஒரு ஸ்லாக்கியம், அதோடு வானத்திலிருந்தே நேரடியாக தேவருடைய எச்சரிப்பை பெறுகிறார். தேவதூதர்களை கண்ணார பார்க்கிறாள். அவர்கள் சொல்லுகிற அந்த கட்டளையை காதிலே கேட்டும் இத்தனை ஆவிக்குரிய ஸ்லாக்கியங்களை பெற்றும் தன்னுடைய ஆத்துமாவை அவள் காப்பாற்றாமல் போய்விட்டாள் என்பதுதான் இதுல இருக்கிற மிகவும் துக்கமான காரியம். இதை நினைவுபடுத்தி தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவளை நினைத்துக் கொள்ளுங்கள். இத்தனை ஆவிக்குரிய ஸ்லாக்கியங்கள் அவளுக்கு கொடுக்கப்பட்டும் அந்த ஆவிக்குரிய ஸ்லாக்கியங்கள் எல்லாம் அவளுடைய ஆத்துமாவை ரட்சிக்காம போயிடுச்சுப்பா. ஆகவே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள், நீங்கள் அவளை நினைத்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையின் ஓட்டத்தை நேர்த்தியாய் ஓடுங்கள் என்று ஆண்டவர் இன்றைக்கு நம்மையும் எச்சரிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை இந்த செய்தியின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? ஆவிக்குரிய வெளிச்சம், நல்ல ஆவிக்குரிய நண்பர்கள் அவர்களோடு கூட இருக்கும்போது கூட மனமாற்றம் அடையாமலே வாழக்கூடும் என்கிற ஒரு காரியத்தை ஆண்டவர் நமக்கு எச்சரிப்பாய் கூறுகிறார். எல்லாமே என்னை சுற்றி நல்லா தானே இருக்கு, நான் ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலி, என்னுடைய பெயர் ஒரு வேதாகமத்தில் உள்ள ஒரு கிறிஸ்தவ பெயர், நான் ஆலயத்திற்கு ஒழுங்காக செல்கிறேன், ஆலயத்தை கட்டி கொடுப்பதிலே பெரும் பங்கு என்னுடைய குடும்பத்தாருடைய உழைப்பு தான், எங்களுடைய காணிக்கை தான், எல்லாவற்றிலும் நாங்கள் ஒரு ஸ்பிரிச்சுவலா வெளியில பாக்குறதற்கு ஒரு ஸ்பிரிச்சுவலா இருக்கிறது போல நம்ம இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் கேட்கிறார், மகளே மகனே, உனக்கும் எனக்கும் ஒரு தனிப்பட்ட உறவு உண்டா? ஆவிக்குரிய வெளிச்சத்தில் வாழ்கிறாய் நல்லதுதான், ஆவிக்குரிய நண்பர்கள் மத்தியிலே வாழ்கிறாய் நல்லதுதான், ஒரு ஆவிக்குரிய குடும்பத்தில் நீ இருக்கிறாய் உண்மைதான். ஆனால் உனக்கு என்னோடு கூட ஒரு தனிப்பட்ட ஒரு உறவு இருக்கிறதா என்று ஆண்டவர் கேட்கிறார். உதாரணமா வேதத்துல இதுக்கு எத்தனையோ உதாரணங்களை பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்துவோடு இருந்த அந்த பனிரெண்டு சீஷர்களிலேயே ஒரு யூதாஸ் காரியத்து அவரோடு கடைசி வரைக்கும் செல்ல முடியாமல் அவனுடைய ஆத்துமாவை இழந்து போனான்.
அப்போஸ்தலனாகிய பவுலோடு ஊழியம் செய்த சிறைச்சாலையில கூட இருந்த ஒரு தேமா என்கிற ஒரு தேவனுடைய ஊழியன் எல்லா விதமான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் பவுலோடு இருக்கக்கூடிய ஊழியம் செய்யக்கூடிய ஸ்லாக்கியத்தை பெற்றும் தன்னுடைய ஆத்துமாவை அவன் உலகத்தின் பின்னால் செலுத்துகிறவனாக காணப்பட்டு விட்டான். இன்னும் தீர்க்கதரிசி எலிசாவோடு இருந்த கேயாசி என்ற வேலைக்காரன் அவனும் என்ன செஞ்சான்? தன்னுடைய ஆத்துமாவை இழந்து போனான். இவர்களெல்லாம் நான் குறிப்பிட்ட யூதாஸ் காரியத்தா இருக்கலாம், தேமாவா இருக்கலாம், கேயாசியா இருக்கலாம், இவர்களுக்கெல்லாம் ஸ்பிரிச்சுவலா இருக்கிற நபர்கள் சூழ்ந்தே இருந்தாங்க. இயேசு கிறிஸ்துவோடு கூடவே இருக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைத்தும் அந்த நல்ல ஸ்லாக்கியத்தை லோத்தின் மனைவியை போல இழந்து அவங்க ஆத்துமாவை தேவனுக்கேற்ற பலியாக கொடுக்காம இழந்து போனதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? எல்லா காரியங்களையும் தெரிந்திருந்தும் அநேக ஆவிக்குரிய வாய்ப்புகளை நம்ம பெற்றிருந்தும் நம்முடைய ஆத்துமா உண்மையான ரட்சிப்பை பெற்றிருக்கிறதா? ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கிற உறவு உண்மையுள்ளதா இருக்கிறதா? அவருக்கும் நமக்கும் ஐக்கியம் இருக்கிறதா? அப்படி இல்லாத பட்சத்துல நிச்சயமாய் நம்ம பரலோகத்துக்கு போக முடியாது என்பதுதான் உண்மை. எனக்கும் ஆண்டவருக்கும் இடையிலான உறவு எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்துதான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியுமா, அந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியுமா என்பது காரியம். லோத்தின் மனைவி அவள் பக்தி வெளிவேசமாக காணப்பட்டதே ஒழிய உள்ளான இருதயத்துல பக்தி இல்லாத ஒரு நபராய் வாழ்ந்து முடித்து விட்டாள். இரண்டாவது காரியம், ஏன் அவளை ஆண்டவர் நினைத்துக் கொள்ளும்படி கூறுகிறார் என்று சொன்னால், அவள் செய்த பாவம். லோத்தின் மனைவி செய்த பாவம் என்ன பாவம்? ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்புத்தூண் ஆனாள் என்று வேதத்திலே போடப்பட்டிருக்கிறது. யோசிச்சு பார்க்கலாம், என்னப்பா பின்னாடி பார்க்கிறது அவ்வளவு ஒரு பெரிய காரியமா? அந்த சின்ன காரியத்துக்கு ஆண்டவர் இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுக்க வேண்டுமா என்று யோசிக்கலாம். பார்த்தது சின்ன காரியம்தான், ஆனா அது அவள் இந்த உலகத்தின் மீது வைத்திருந்த ஆசையை வெளிக்காட்டி விட்டது. பார்த்தது ஒரு சின்ன காரியம்தான், அது அவளுடைய கீழ்ப்படியாமையை, அவளுடைய அவிசுவாசத்தை அது வெளிப்படுத்தி விட்டது. பார்த்தது சின்ன காரியம்தான், அதுதான் அவளுடைய உண்மையான இருதயம் என்பதை அது வெளிக்காட்டி விட்டது. அவள் சோதோமுக்கு வெளியே வந்துட்டாளே ஒழிய அவளுடைய இருதயமோ இன்னும் சோதோமுல தான் காணப்படுது. அவளுடைய இருதயம் சோதோமுக்கு என்ன ஆச்சோ? ஒருவேளை தேவன் சொன்னபடி அதை செய்துட்டாரா? நிச்சயமா அழிச்சிருவாரா? ஒருவேளை என்னுடைய பொருட்கள் எல்லாம் அங்க இருக்குதே, நான் நேசிச்சவைகள் எல்லாம் அங்க இருக்குதே, என்ன நினைத்து அவள் பின்னாடி திரும்பி பார்த்தா என்று தெரியாது. ஆனால் பின்னாடி திரும்பி பார்த்து உப்பு தூணானாள் என்று வேதம் சொல்லி இருக்கிறது. அவளை குறித்த அநேக காரியங்கள் வேதத்துல நிறைய வசனங்கள் இல்ல, சுருக்கமா போடப்பட்டிருக்குது, பெயர் கூட போடப்படவில்லை. ஆனாலும் புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார் என்றால் அது அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு எச்சரிப்பின் செய்தி அவளுடைய வாழ்க்கையில காணப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைய நாளிலும் ஒருவேளை நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஓட ஆரம்பித்திருக்கலாம், அவரை நோக்கி அந்த கிறிஸ்தவ வாழ்க்கை பயணத்திலே நாம் ஓட ஆரம்பித்திருக்கலாம். இன்னும் உலகம் நம்மை பின்னிட்டு திரும்பி பார்க்க வைக்கிறதோ? ஆண்டவரை நம்பி ஓட ஆரம்பித்து விட்டோம். அவருடைய வார்த்தையை நம்பி, அவர் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்பி அவரை பின்தொடர்ந்து ஓடுகிற வாழ்க்கையில அநேக நேரத்துல உலகத்தை நோக்கி நாம் பின்னிட்டு திரும்பி பார்க்கிறவர்களா இருக்கிறோம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஒருவேளை ஆண்டவரை அறியாத ஒரு குடும்பத்தில இருந்து நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவர் தான் நம்பிக்கை, என் தஞ்சம் என்று சொல்லி அவருடைய பாதச்சுவடுகளை பின்பற்றி நீங்கள் சென்று கொண்டிருக்கலாம். ஆனாலும் இன்னும் உலகத்தின் காரியங்கள், ஐயோ என் குடும்பத்தார் என்ன சொல்லுவாங்கோ, அவருடைய நல்லது கெட்டது காரியங்களில நான் பங்கு கொள்ளவில்லை என்றால் என்னை ஒதுக்கி வைத்து விடுவார்களோ, ஏதோ ஏதோ ஒரு காரியங்கள், உலகத்தின் ஆசை, உலக மனிதர்களுடைய விருப்பம், அவற்றை எண்ணி நாம் பின்னிட்டு திரும்பி பார்ப்போம் என்றால் நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு நாம் தகுதியுள்ளவர்கள் அல்லவே அல்ல என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஓட ஆரம்பித்தது உண்மைதான். ஆண்டவரை நோக்கி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவள் ஓட ஆரம்பித்தது உண்மைதான். ஆனாலும் பாதியிலே அவருடைய தீர்மானத்தை விலக்கி அவருடைய தீர்மானத்தை மாற்றிக்கொண்டு பின்னிட்டு திரும்பி பார்த்து உப்பு தூணாய் மாறி போனாள் லோத்தின் மனைவி. அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதும்போது மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல சொல்லுகிறார், புத்தி இல்லாத கலாத்தியரே, ஆவியில நீங்க ஆரம்பம் பண்ணீங்களே, இப்ப ஏன் நீங்க மாமிசத்துல முடிக்கிறீங்க? ஆவியில ஆரம்பம் பண்ணின நீங்கள் மாமிசத்துல முடிக்கலாமோ என்று சொல்லி அதிகாரத்தோடு மாத்திரல்ல வேதனையோடு கலாத்திய சபையை பார்த்து சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க தேவனுக்காக ஆவிக்குரியவர்களாக ஓட துவங்கியது உண்மைதான். ஆனால் இன்றைக்கு நீங்கள் இருக்கிற சூழ்நிலை பின்னிட்டு பார்க்கிற அனுபவத்தோடு நிற்கிறீர்களோ? உலகம் என்ன சொல்லும், உலகத்தின் மனிதர்கள் என்ன சொல்வார்கள், என் குடும்பத்தின் காரியம் என்னவாகும் என்று சொல்லி உலகத்தை பின்னிட்டு பார்த்து நின்று கொண்டிருக்கிறீர்களோ? ஆண்டவர் சொல்லுகிறார், ஆவியிலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் ஏன் மாமிசத்திலே முடிக்க நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? என்ன நம்பிதானே ஓட்டத்தை துவங்கின, என்ன நம்பிதானே உன்னுடைய வாழ்க்கையை என் கரத்துல கொடுத்த, ஆனா இன்றைக்கு ஏன் நீ உன் மாமிசத்திலே போராடி கொண்டு என் பிள்ளைகளின் காரியம், என் குடும்பத்தின் காரியம் என்று சொல்லி மாமிசத்தில போராடுகிறாயே, பின்னிட்டு திரும்புகிறாயே, ஏன் நீ பின்னிட்டு திரும்புகிறாய்? ஆண்டவர் சொல்லுகிற ஒரே காரியம், நீ பின்னாடி திரும்பி பார்க்காத. கலப்பை மேல நீ கைய வச்சுட்ட, நீ பின்னாடி திரும்பி பார்க்காத. ஒருவேளை அன்னாள போல சாராள போல ஆவியில ஆரம்பம் பண்ணின நாம் லோத்தின் மனைவிய போல மாமிசத்துல முடிக்க போகிறோமோ? சிம்சோன போல ஆவியில ஆரம்பம் பண்ணின நாம் உலகம் என்கிற தெலிலாளின் மடியிலே எல்லாவற்றையும் இழந்துவிட போகிறோமோ? ஆண்டவர் நினைத்துக் கொள்ளும்படி சொல்லுகிறார். அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உன்னிடத்துல சொல்லுகிற காரியம், மகனே மகளே, நீ என்ன நம்பி வந்துட்ட, நீ பின்னிட்டு திரும்பி பார்த்து விடவே பார்த்து விடாதே. அது உன்னுடைய கீழ்ப்படியாமை, உன்னுடைய அவிசுவாசம், உன்னுடைய உண்மையான உள்ளத்தை அது காட்டிவிடும். உலகத்தின் மீது நீ எவ்வளவு பற்று வைத்திருக்கிறாய் என்பதை இதை காட்டி விடுகிறதே. இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை எச்சரித்து சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? பின்னிட்டு பார்க்காதே, உலகத்தை பின் திரும்பி பார்க்காதே. நீ பார்ப்பாய் என்றால் அதனுடைய முடிவு நிச்சயமாகவே நன்றாயிருக்கவே இருக்காது. லோத்தின் மனைவி பின்னிட்டு பார்த்தது நிமித்தம் அவருடைய மகள்களின் மூலமாக ரெண்டு சந்ததி உருவாகிறது. ஒன்று மோவாப், ஒன்று அம்மோன். இரண்டும் அருவருக்கத்தக்க ரெண்டு சந்ததியை அவர்கள் இந்த உலகத்திலே கொடுத்து விட்டு சென்று விடுகிறார்கள். யோசிச்சு பாருங்க, ஒரு லோத்தின் மனைவி கீழ்ப்படிந்து ஆண்டவரை தொடர்ந்திருப்பார் என்றால் நிச்சயமாக இப்படி ஒரு காரியம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. இரண்டாவது காரியம் ஆண்டவர் நமக்கு எச்சரிக்கும்படி சொல்லுகிற காரியம், அவள் பின்னிட்டு பார்த்தாள். நீங்களும் பின்னிட்டு உலகத்தின் மேல பார்த்து விடாதீர்கள். நீங்களும் உலகத்தை பின் திரும்பி பார்த்து விடாதீர்கள். ஆவியில் ஆரம்பம் பண்ணின நீங்கள் மாமிசத்துல முடித்து விடாதீர்கள். ஆவியில் ஆரம்பம் பண்ணின நீங்கள் அந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படி உண்மையாய் ஓடுங்கள், பொறுமையோடு ஓடுங்கள், ஆண்டவருடைய கரத்தை பிடித்துக் கொண்டு ஓடுங்கள், வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து ஓடுங்கள், நம்மை கைவிடாத தேவனை நம்பி ஓடுங்கள். நிச்சயமாகவே அவர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். மூன்றாவது காரியம், ஏன் ஆண்டவர் லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளும்படி கூறுகிறார் என்றால், லோத்தின் மனைவி செய்த பாவத்திற்கு தண்டனை நிச்சயமாய் கிடைத்தது. லோத்தின் மனைவிக்கு கிடைத்த தண்டனையை குறித்து நாம் பார்க்கிறோம். துணிகரமாய் நாம் பாவம் செய்வோம் என்றால் நிச்சயமாகவே தண்டனை உண்டு என்பதை இவளுடைய வாழ்க்கை நமக்கு தெளிவாய் காட்டுகிறது. அன்றைக்கு மோசேக்கு எதிராக ஒரு கொராகின் கூட்டம் எழும்பி அவருக்கு விரோதமாய் பேசின போது ஆண்டவர் அந்த பூமியை அப்படியே பிளந்து அவர்கள் எல்லாரையும் விழுங்கி போடும்படியாய் ஒரு தண்டனையை கொடுத்தார். ஏலியின் பிள்ளைகள் ஓப்பனையும் பெனகாசும் அப்படியே நிர்விசாரமாய் ஆண்டவருடைய ஆலயத்தில் வைத்து அங்கு கூடி வருகிற பெண்களோடு தவறான நடத்தை நடந்த அந்த இரண்டு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் ஒரே நாளிலே ஒரு மரணத்தை கொடுக்கிறார். துணிகரமான பாவத்துக்கு ஒரு தண்டனை கிடைக்கிறதை நம்ம பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே அனனியா சப்பீராள் என்ற தம்பதிகள் ஆண்டவருடைய ஊழியக்கார் அப்போஸ்தலருக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லும் போது ரெண்டு பேரும் ஒரே நாளிலே மடிந்து போகிறதை நம்ம வாசிக்கிறோம். இந்த காரியம் நமக்கு நினைவுபடுத்துகிறது என்ன தெரியுமா? துணிகரமான பாவத்துக்கு தண்டனை நிச்சயம் உண்டு என்பதை நினைவுபடுத்துகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் ஒருவேளை ஆவிக்குரிய சூழ்நிலையில இருக்கலாம், ஆவிக்குரிய ஒரு பக்தி வேஷத்துல இருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை எச்சரிப்பாக இன்றைக்கு கூறுகிறார். துணிகரமாக பாவம் செய்துவிட்டு தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறீர்களோ? ஆண்டவர் சொல்லுகிற காரியம், துணிகரமான பாவத்திற்கு நிச்சயமாய் தண்டனை உண்டு என்பதை ஆணித்தனமாக சொல்லுகிறார். மூன்று காரியங்களை லோத்தின் மனைவியிடத்திலிருந்து பார்த்தோம். ஏன் ஆண்டவர் அவளை நினைத்துக் கொள்ளும்படி கூறுகிறார் என்றால், எல்லா ஸ்லாக்கியத்தையும் பெற்றும் அவளுடைய ஆத்துமா ரட்சிக்கப்படாமலே போய்விட்டது. நாமும் எல்லா ஸ்லாக்கியங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், வேதத்தின் வெளிச்சத்தெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருந்தும் நம்ம ரட்சிக்கப்படாம நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில ஆண்டவரோடு உறவு இல்லைன்னு சொன்னா பரலோகத்துக்கு நம்ம போக முடியாது என்ற செய்தியை பார்த்தோம். இரண்டாவதாக, ஆவியில ஆரம்பம் பண்ணிட்டு மாம்சத்துல முடிச்சிடக்கூடாது என்கிற ஒரு எச்சரிப்பின் செய்தியை ஆண்டவர் நமக்கு சொன்னார். மூன்றாவதாக, துணிகரமா நம்ம பாவம் செய்வோம்னா தண்டனை நிச்சயமாக உண்டு என்று ஆண்டவர் நமக்கு சொல்லி இருக்கிறார். இந்த மூன்று எச்சரிப்பின் காரியத்தையும் லோத்தியின் மனைவியிடத்திலிருந்து நம்ம கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மிடத்துல பேசியிருக்கிற காரியத்துக்கு உண்மையா நம்ம செவி கொடுப்போம். ஆண்டவரே, நானும் இப்படித்தான் இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்குது ஆண்டவரே. பக்தி என்னுடைய வெளிப்படையான வாழ்க்கையில காணப்படுதே ஒழிய உண்மையான பக்தி, உங்களை நேசிக்கிற ஒரு இருதயம் என்னுடைய உள்ளத்துல இல்ல ஆண்டவரே. அநேக நேரத்துல நான் ஆவிக்குரியவளா நான் ஓட ஆரம்பிச்சுட்டேன், ஆனா மாமிசத்தின்படிதான் சிந்தித்து கொண்டே இருக்கிறேன் ஆண்டவரே. துணிகரமாய் நான் பாவத்தை செய்து கொண்டே இருக்கிறேன். ஆண்டவர் பின்னிட்டு பாராதே என்று சொன்னார். இதை பார்க்காதே, இந்த காரியத்தில் அவரோடு இருக்கிற உறவை நீ விட்டுவிடு, இந்த காரியத்தில் நீ செய்வது துணிகரம், இந்த காரியத்தை செய்வதை நீ முற்றிலுமாக தவிர்த்து விடு என்று ஆண்டவர் அநேக முறை வேதத்தின் மூலம் எச்சரித்தும், அநேக தேவ மனிதர்கள் மூலம் எச்சரித்தும், தேவ செய்தியின் மூலம் எச்சரித்தும், அப்புறம் பார்த்து கொள்ளலாம், அடுத்து நம்ம திருந்திக் கொள்ளலாம், மாற்றிக்கொள்ளலாம், நான் கிறிஸ்தவ பின்னணியத்துல தானே இருக்கிறேன், இவ்வளவு ஒரு ஆவிக்குரிய ஒரு சூழ்நிலையில தானே இருக்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு பொறுப்புகள்ல தானே நான் சர்ச்சில் இருக்கிறேன், ஆண்டவர் என்னை காம்ப்ரமைஸ் ஆயிடுவார் என் வாழ்க்கையில என்ப என்று மாத்திரம் நினைத்து விடவே கூடாது. ஆண்டவர் காம்ப்ரமைஸ் ஆகிற தேவன் அல்லவே அல்ல. அவர் சொன்னால் சொல்லுதுதான். நீ பின்னிட்டு திரும்பாதே என்று சொன்னால் திரும்பி பார்த்தால் நிச்சயமான தண்டனை உண்டு. ஆண்டவர் சொல்லுகிற எச்சரிப்பை நாம் ஏற்றுக்கொள்வோமா? காலமோ கடைசி காலமா இருக்கிறது. ஆண்டவர் நம்மிடத்துல உள்ளத்துல உரைக்கிற காரியங்கள், மகளே நீ மாறும்படி மீண்டும் உன்னை எச்சரிக்கிறேன், மகனே உன்னுடைய துணிகர பாவத்தை நீ விடும்படி நான் மீண்டும் உன்னை எச்சரிக்கிறேன். இன்றைய ரட்சணிய நாள், இன்றைய நீ மனம் திரும்பி விடு, உன்னுடைய ரட்சிப்புக்கு ஏதுவான நாள் இதுவே, இன்றைக்கே ரட்சணிய நாள், இன்றைய மனம் திரும்பு என்று ஆண்டவர் சொல்கிறார்.